அனைவருக்கும் வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில வீடியோல வந்து நம்ம துகள்களான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம், சரியா? அதாவது ஆங்கிலத்துல motion of system of particles and rigid bodies அப்படிங்கிற பாடத்துல ஒரு MCQ கேள்வி நம்ம பார்க்க போறோம். என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, உருளை வடிவ கலனில், இதுதான் உருளை வடிவ கலன், சரியா? பகுதியாக, அதாவது ஒரு அளவுக்கு மட்டும் நீர் நிரப்பப்பட்டு மூடி வைக்கப்பட்டுள்ளது. இதுல கொஞ்சோண்டு தண்ணீர் இருக்கு, கொஞ்சம் தண்ணீர். ஓகே, கலனிற்கு செங்குத்து இரு சமவெட்டியின் வழி செல்லும் அச்சை பற்றி, சரியா? இந்த இடத்துல ஒரு இந்த ஆக்சிஸை மையமாக கொண்டு இரு சமவெட்டி, ஆங்கிலத்துல பைசெக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல இரு சமவெட்டி அப்படி இருக்குது. இது ஒரு ஹரிசான்டல் கிடைத்தளத்தில் உள்ள ஒரு பரப்பு. சோ இந்த அச்சை மையமாக வைத்து இது இப்படியே சுத்துது. அப்படி சுழலும் போது இதன் நிலைம திருப்புத்திறன் என்னவாகும்? இப்ப நிலைம திருப்புத்திறன் எதுக்கு வடிவம்னா, உருளை வடிவ கலனுக்கும் அதற்கு உள்ள இருக்கக்கூடிய தண்ணீருக்கும் சேர்த்து நம்ம பார்க்கணும். இது சாதாரண சாதாரணமா ஒரு அளவு இருக்கும். இப்படி சுழலும் போது அந்த நிலைம திருப்புத்திறன், அதாவது ஆங்கிலத்துல மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியான்னு சொல்லுவோம், கேபிட்டல் ஐ அப்படிங்கிற சிம்பிள் நம்ம போடுவோம். சிலிண்டர்னு சொன்னா எம்ஆர் ஸ்கொயர் அப்படின்னு கூட நம்ம போடுவோம் இல்லையா? இப்ப இந்த நிலைம திருப்புத்திறன் வந்து நான்கு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அதிகரிக்கும், குறையும், மாறாது, சுழலும் திசையை சார்ந்தது. ஏன்னா ரெண்டு பக்கமா சுத்தலாம் இல்லையா? இப்படியும் சுத்தலாம், அப்படியும் சுத்தலாம். கடிகார சுற்று, கடிகாரத்துக்கு எதிர் சுற்று. சரி, இந்த கேள்வி வந்து ஐஐடி தேர்வுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. எப்படி சார் ஆன்சர் பார்க்கறது பார்க்கலாமா? கலனிற்கு செங்குத்து இருசம வெட்டி, இதுதான் கலனிற்கு செங்குத்து இருசம வெட்டி வழிச்செல்லும் அச்சை பற்றி அச்சை பற்றி இந்த கிளை தடத்துல சுழலும். இப்படி சுழலும் போது என்ன ஆகும் சொன்னா, இதுக்கு பக்க இந்த அச்சுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து அச்சை விட்டு வெளி வெளிப்பக்கமாக, அதாவது மைய விலக்கு விசையின் காரணமாக இதை விட்டு விலகி செல்லும். வட்டப்பாதையை விட்டு விலகி, அதாவது சுவருக்கு பக்கத்துல போயிட்டு, சரியா? சுவருக்கு பக்கத்துல போயிட்டு. நீங்க வாஷிங் மிஷின் பாத்தீங்கன்னு சொன்னா டாப் லோடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம துவைச்சு முடிச்சுட்டு அதை திறந்து பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா துணிகள்லாம் அந்த சுவரை ஒட்டி இருக்கும். ஏன் சார் அப்படி சுவரை ஒட்டி இருக்குது? டியூ டு மைய விலகு விசை. மைய விலகு விசையின் காரணமாக அந்த துணிகள் அந்த சுழ வேகமான சுழற்சியின் காரணமாக அந்த மையத்தை விட்டு விலகி விலகி போகும். அதனால அதுக்கு பேரே மைய விலகு விசை இல்லையா? இதன் காரணமாக வட்டப்பாதையை விட்டு விலகி செல்லும். அப்ப மையத்துல இருந்து இந்த பாட்டு நீர் பாட்டுகளா தூரத்துல போக போக என்ன சார் ஆகும்? நமக்கு என்ன ஃபார்முலா?
நிலைம திருப்பத்திறன், அதாவது M I, moment of inertia, I is equal to M R square. அப்ப மையத்தை விட்டு விலகி விலகி போகும்போது இந்த ஆரின் மதிப்பு ரொம்ப தூரமாகும். ஸோ ஆரின் மதிப்பு அதிகமாகும். அப்ப எம்ஆர் ஸ்கொயர்ல ஆர் அதிகமானா ஐ அதிகமாக தானே செய்யும். நிலைம திருப்பத்திறன் எம்ஆர் ஸ்கொயர் என்பது அதிகமாகும். ஆக நான்கு தெரிவுகள்ல முதலாவது தெரிவு ஆப்ஷன் ஏ என்பது சரியான விடை. நம்ம அடுத்த வீடியோல இதே பாடத்துல வேறு ஒரு கேள்வி நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.